உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். mahintha குடும்பத்திற்கு தொடரும் சோதனை, பெரும் சிக்கலில் சிரந்தி. 10 ஆண்டுகளுக்கு தேவையான போதைப்பொருள் நாட்டில் வெளியான அதிர்ச்சி தகவல். அனுர அரசாங்கத்தின் அடுத்த அதிரடி நடவடிக்கை, கோடி ரூபாய் சொத்துக்கள் முடக்கம். சிகிரியா கண்ணாடி சுவரை சேதப்படுத்திய யுவதிக்கு நேர்ந்த கதி. இஸ்ரேலை தண்டிக்க வேண்டும், கட்டாரின் கடும் சீற்றம்.
இனி விரிவான செய்திகள்.
கடந்த ஆட்சியின் போது இடம்பெற்ற முறைகேடுகள் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் லலித் வீரதுங்கவிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணை நடத்தவுள்ளது. விளையாட்டு அமைச்சுக்காக வரியின்றி இறக்குமதி செய்யப்பட்ட பேருந்து சிரந்தி ராஜபக்ஷவிற்கு சொந்தமான கார்லன் பாலர் பாடசாலைக்கு வழங்கப்பட்டதாக எழுந்த குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரணை முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பரிவர்த்தனையால் அரசாங்கத்திற்கு நிதி இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கிடைத்த ஆதாரங்களின் அடிப்படையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு சம்பவம் தொடர்பான விசாரணைகளை மீண்டும் தொடங்கியுள்ளது. இது தொடர்பாக ஜனாதிபதி செயலகத்தின் முன்னாள் செயலாளர் ஒருவரிடம் விசாரணை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிரந்தி ராஜபக்ஷவின் தலைமையில் செயல்படுத்தப்பட்ட சிறிலிய திட்டம் தொடர்பான விசாரணைகள் முன்னர் கவனத்தை ஈர்த்திருந்தது. சிறிலிய கணக்கு தொடர்பான 7 முறைகேடுகள் குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றில் முறைப்பாடு வழங்கியுள்ளது. மேலும் அவற்றில் 6 முறைகேடுகள் பின்னர் சட்டமா அதிபர் திணைக்களத்தின் ஆலோசனையின் பேரில் போதுமான ஆதாரங்கள் இல்லை என்று மூடப்பட்டன. எனினும் குறித்த பேருந்து பற்றிய புதிய தகவல்கள் வெளிவந்த நிலையில் புலனாய்வாளர்கள் மீண்டும் நீதிமன்றத்தில் தகவல்களை முன்வைத்துள்ளனர். இதற்கமைய இது தொடர்பாக வாக்குமூலங்களை பதிவு செய்வதற்காக லலித் வீரதுங்கவையும் முன்னாள் கூடுதல் செயலாளரையும் வரவழைக்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு தற்போது உத்தரவுகள் கிடைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இலங்கையில் சுமார் 10 ஆண்டுகளுக்கு தேவையான போதைப்பொருள் கையிருப்பு உள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை பிரதி அமைச்சர் DP Sarath தெரிவித்துள்ளார். நாட்டிற்கு போதைப்பொருள் கொண்டுவரப்படும் அனைத்து வழிகளும் நிறுத்தப்பட்டாலும் இன்னும் 10 ஆண்டுகளுக்கு தேவையான போதைப்பொருள் கையிருப்பு இருப்பதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அவ்வளவு பாரிய தொகை போதைப்பொருள் நாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக அவர் மேலும் கூறினார். பெருமளவு போதைப் பொருட்கள் மண்ணுக்குள் களஞ்சியப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். கொள்கலன்களின் ஊடாக பெருந்தொகை போதைப் பொருட்கள் களஞ்சியப்படுத்தப்பட்டதாகவும் இது நாட்டிற்கு பெரும் அழிவை ஏற்படுத்தும் என்றும் அவர் கூறினார். நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறினார். இந்த ஆண்டில் இதுவரையில் சுமார் 500 கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள் தற்காலிக அடிப்படையில் முடக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. திட்டமிட்ட குற்ற செயல்களுடன் தொடர்புடைய பாதாள உலக குழு உறுப்பினர்களது சந்தேகிக்கப்படும் சொத்துக்களை அதிகளவில் முடக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இதனை தெரிவித்துள்ளார். இவ்வாறு முடக்கப்பட்ட சொத்துக்களில் சில அரசியல்வாதிகளின் சொத்துக்களும் உள்ளடங்குவதாக அவர் கூறினார். அண்மையில் நாடாளுமன்றில் நிறைவேற்றப்பட்ட குற்ற செயல்களின் ஊடாக ஈட்டப்பட்ட சொத்துக்களை முடக்கும் சட்டத்தின் அடிப்படையில் இந்த சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த குற்ற செயல்கள் தொடர்பில் விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். குற்ற செயல்களுடன் தொடர்புடையவர்களது சொத்துக்களை பொறுப்பேற்று பராமரிப்பதற்காக விசேட அதிகார சபையொன்றை உருவாக்குவதற்கும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். உலக பாரம்பரிய தளமான சிகிரியாவில் கண்ணாடி சுவரை சேதப்படுத்திய யுவதி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சிகிரியா கண்ணாடி சுவரில் பெயரை எழுதிய யுவதி நேற்று போலீசாரால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட யுவதி அவிசாவளை பகுதியை சேர்ந்த 21 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. குறித்த யுவதி தனது நண்பர்களுடன் சிகிரியாவிற்கு சுற்றுலா சென்றபோது இந்த செயலை செய்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சர்வதேச சமூகம் இரட்டை நிலைப்பாட்டை நிறுத்திவிட்டு இஸ்ரேல் இதுவரை செய்த குற்றங்களுக்காக அந்த நாட்டை கண்டிக்க தயாராக வேண்டும் என்று கட்டார் பிரதமர் அல்தானி வலியுறுத்தியுள்ளார். இஸ்ரேல் விவகாரத்தில் இனியும் இரட்டை நிலைப்பாடு எடுப்பதை சர்வதேச சமூகம் நிறுத்த வேண்டும் என்றும் அவர் கூறினார். கட்டாரில் ஹமாஸ் தலைவர்களை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய எதிர்பாராத தாக்குதல் அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகளை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இதனையடுத்து அரபு மற்றும் இஸ்லாமிய தலைவர்களின் அவசர உச்சி மாநாடு ஒன்றை கட்டார் ஏற்பாடு செய்தது. இந்த நிலையிலேயே இஸ்ரேல் தொடர்பில் சர்வதேச சமூகத்தை அல்தானி சாடியுள்ளார். இரட்டை நிலைப்பாட்டை கைவிட்டு இஸ்ரேல் செய்த அனைத்து குற்றங்களுக்கும் அதை தண்டிக்க சர்வதேச சமூகம் முன்வர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நமது சகோதர பாலஸ்தீன மக்கள் மீது தொடர்ந்தும் நடத்தி வரும் அழிப்பு போருக்கும் அவர்களை அவர்களின் நிலத்திலிருந்து வெளியேற்றுவதை நோக்கமாக கொண்டவர்களுக்கும் எந்த பலனும் கிடைக்காது என்பதை இஸ்ரேல் அறிந்து கொள்ள வேண்டும் என்றும் அல்தானி மேலும் சுட்டிக்காட்டினார். காசா போரை முடிவுக்கு கொண்டுவர எடுக்கப்படும் முயற்சிகளை சீர்குலைக்க இஸ்ரேலை அனுமதிக்க முடியாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் மிகப்பெரிய ராணுவ முகாம் ஒன்றை தங்கள் நாட்டில் பராமரித்து வரும் கட்டார் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் போரினை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா மற்றும் எகிப்துடன் இணைந்து பல முயற்சிகளை முன்னெடுத்து வருகிறது. ஆனால் அமைதி பேச்சுவார்த்தைக்கு தயாராகும் ஹமாஸ் தலைவர்களை ஒவ்வொரு கட்டமாக இஸ்ரேல் படுகொலை செய்து வருகிறது. கடந்த செவ்வாய்க்கிழமை கட்டாரின் ஹமாஸ் தலைவர்கள் மீது அப்படியான ஒரு தாக்குதலை முன்னெடுத்த இஸ்ரேல் தற்போது அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகளின் எதிர்ப்பை எதிர்கொண்டு வருகிறது. திங்களன்று நடக்கும் உச்சி மாநாட்டில் இஸ்ரேலுக்கு எதிராக என்ன நடவடிக்கை என்பதை உறுதி செய்ய வேண்டும் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். mahintha குடும்பத்திற்கு தொடரும் சோதனை, பெரும் சிக்கலில் சிரந்தி. 10 ஆண்டுகளுக்கு தேவையான போதைப்பொருள் நாட்டில் வெளியான அதிர்ச்சி தகவல். அனுர அரசாங்கத்தின் அடுத்த அதிரடி நடவடிக்கை, கோடி ரூபாய் சொத்துக்கள் முடக்கம். சிகிரியா கண்ணாடி சுவரை சேதப்படுத்திய யுவதிக்கு நேர்ந்த கதி. இஸ்ரேலை தண்டிக்க வேண்டும், கட்டாரின் கடும் சீற்றம்.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.